Yes please.
Sir Muthukumar பேசுகிறேன் சார்.
எஸ், வணக்கம் சார்.
சார் வா நான் நினைச்சது வாதம் பித்தங்கம்னா சும்மா நாடியை பார்த்துட்டு அஹ், உங்களுக்கு நார்மலா இருக்கும், வாதமா இருக்கும், இல்லைன்னா பித்தமா இருக்கும், இதை நீங்க உணவு பழக்கத்துல சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நார்மலா சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு வித்தியாசமா இருக்கு. பொரித்த ஐட்டங்கள் சாப்பிடக்கூடாது, அஹ், உணவு பழக்கங்கள்ல இவ்வளவு வித்தியாசம் இருக்கு, அஹ், ஒன்பது ஐட்டங்களை வந்து நீங்க ஞாபகப்படுத்தி வச்சிருக்கணும். அஹ், சில ஐட்டங்கள்லாம் சொல்லும்போது ஒரு வித்தியாசமா தான் இருக்கு. உங்க கிளாஸ் ஒவ்வொன்றும் பார்க்கும்போது ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ஒரு சூட்சுமத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ ஃப்ளவர் மெடிசன்ல பார்த்தா அதுல ஒரு சூட்சுமம் வச்சிருக்கிறீங்க. நம்ம வாதம் பித்தங்கம கிளாஸ்ல பார்த்தோம்னா அதுல ஒரு சூ- சூட்சுமம் வச்சிருக்கிறீங்க. டாப் சீக்ரெட்ல கிளாஸ் அட்டன் பண்ணோம்னா அதுல ஒரு சீக்ரெட் வச்சிருக்கிறீங்க. ஆனா ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வேரியேஷன் இருக்கு. ஆனா ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு அமௌண்ட் கொடுத்தாலும் அதுல வந்து பொருத்தமான தொகையா தான் இருக்கு. அது எவ்வளவு அமௌண்ட் கொடுத்தாலும் இவ்வளவுதாங்கிறது குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனா ஒ- ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்ம எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோமோ அந்த எ- ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபியூச்சர்ல வந்து நமக்கு வந்து லைஃப்ல வந்து டபுள் மட பல மடங்குகள் கூட ஆகிரும். அந்த அளவுக்கு ஒர்த்தபுளா இருக்கு. ரொம்ப நன்றி சார். கிளாஸ் இன்னைக்கு நடந்த வாதம் பித்தம் கப கிளாஸ்ல வந்து இது நான் கலந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ஒரு கொடுப்பனை இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டேன் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே, நன்றி sir. Thank you, thank you so much.